ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி கதை ஒன்று சொல்ல போகிறேங்க. அந்த கதையில் என்னன்னா, சிங்கம் நரி வந்து சிங்கத்தை ஏமாத்தின கதை பார்க்கலாங்களா? அது எப்படின்னாக்கா, ஒரு ஊரில் வந்து ஒரு காட்டில் வந்து ஒரு காட்டு சிங்கம் இருந்துச்சு. காட்டு சிங்கம் சொல்கிறத விட ராஜா சிங்கம். ராஜா சிங்கம் என்ன என்ன பண்ணுச்சுன்னாக்கா, அது வயசான சிங்கம். அந்த சிங்கம் வந்து என்னடா அது, நம்மளுக்கு அப்புறம் யாருன்னா ஒருத்தர் வந்து இந்த பொறுப்பு பார்த்துக்கணுமே, இந்த ராஜாவோட அதிகாரத்தை வந்து யார் பொறுப்பு கொடுக்குறதுன்ட்டு யோசனை பண்ணிச்சுங்க. அதுக்கு யோசனை பண்ணி என்ன பண்ணிச்சு, நேராக ஒரு நரியை வசிச்சுங்க. ஒரு மிருகத்துக்கு கொடுக்கலாம், அது வந்து பொறுப்பை ஏற்றுக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு நரியை வந்து கூட்டின்னு வந்தாங்க. நரி நரி நரி, நீ வந்து என் ராஜா பொறுப்பை நீ ஏற்றுக்கணும், எனக்கு வயசாகிடுச்சு, அதனால் மொத்த பொறுப்பு நான் உங்ககிட்ட தான் விட போகிறேன்னு சொன்னார். யார்? சிங்கராஜா. அந்த சிங்கராஜா என்ன பண்ணார், சொன்னதும் இதுக்கு வந்து நரிக்கு வந்து ஒரே யோசனை, எப்பட்றா அது, எப்படி இது நம்ம போய் பொறுப்பு ஏற்றுக்கிறதா, எப்படி, ஐயோ ராஜாவே சொல்லிட்டாரு, ராஜாவும் சொல்லிட்டாரு, ராஜா சொன்னதுனால சரி நம்ம செய்வோம், கீழ்ப்படிவோம், ராஜாவுக்கு எதிர்ப்பு நம்ம வந்து சொல்லக்கூடாதுன்றதால ராஜா சொன்ன மாதிரி போயிடுச்சு நரி. நரி வந்து போயிடுச்சுங்க. நரி போயிட்டு என்ன என்னன்னா, ராஜா ராஜா நான் எனக்கு சரி நீங்கள் கூட்டின்னு வந்துட்டீங்க, எனக்கு வந்து என்ன வேலை, எனக்கு வந்து என்ன வேலை சொல்லுங்க. சரி நான் வந்து இப்போது தூங்க ரெஸ்ட் எடுக்க போகிறேன், உனக்கு வந்து நீ வந்து இப்போது காலையில் போயிட்டு காட்டுக்கு போயிட்டு நீ வேட்டையாடின்னு வந்து எனக்கு ஏ போடணும் அப்படின்னு, இறைய போடணும் அப்படின்னு சொன்னோன்னே இது வந்து யோசிச்சிச்சு. எது? நரி. நரி யோசிச்சுட்டு என்ன பண்ணிடுச்சு, ஓ நேராக போச்சு. எப்படா அது யாரா யாரான்னு ஒரு கழுது ஒன்று நின்று நின்றுச்சு. அந்த கழுது என்ன பண்ணுச்சு, நேராக போயிட்டு கழுது கழுது உனக்கு ஒரு நல்ல வேலை ஒன்று இருக்குது, மொத்த பொறுப்பும் உங்களுக்கு தான் கொடுக்க போகிறாங்க, நீயே ஆட்சி ஆளலாம் அப்படின்னு சொல்லிச்சு. சரி வான்னு நேராக கூட்டின்னு போய் சிங்கத்துக்கிட்ட போய் சேர்த்துச்சு.
அந்த சிங்கத்தை வந்து போய் சேர்த்துட்டோன்னு ஆயிடுச்சு. ஏமாற்றி எப்படியோ ஒன்று கூட்டின்னு போய் விட்டுச்சு. சிங்கம் என்ன பண்ணுச்சு, ஆஹா நல்லா இன்னைக்கு வேட்டை சூப்பராக இருந்த அந்த நரி, நீ நல்லா செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹா இன்னைக்கு நல்லா வேட்டை, ம் நல்லா வேட்டை, சரி நன்றாக சாப்பிட்டு கொண்டு இருந்தது. எது? இந்த சிங்கம் என்ன பண்ணுச்சு, நல்லா வந்து ஒரு இது பக்கம் வந்து ஒரு இறைய நல்லா சாப்பிட்டுன்னு இருக்கும்போது நரி வந்து யோசிச்சுங்க. நரி என்ன யோசிச்சுனாக்கா, இது வந்து சாப்பிட்டுன்னு இருக்கும்போது இதுக்கு மட்டும் எரியா, அப்போ எனக்கு பங்கு, எனக்கும் ஒரு பங்கு வரணும்ல, எனக்கு என்ன பண்ண பண்ணுறது அப்படின்னு யோசிச்சு. அப்புறமா உடனே என்ன பண்ணுச்சு, ஒரு ஐடியா பண்ணி நேராக வந்து சிங்கராஜா கிட்ட போச்சு. அந்த சிங்கராஜா கிட்ட போய் என்ன சொல்லிச்சு, சிங்கராஜா சிங்கராஜா நீங்கள் வந்து ரொம்ப களைப்பாக இருப்பீங்க, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க, ரெஸ்ட் எடுத்துட்டு வந்து சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லா சாப்பிட்லாம், போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுங்க, தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் ஓய்வு இருந்துட்டு வாங்க, நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. இது என்ன பண்ணுச்சு நரி, நரி என்ன பண்ணுச்சுன்னா அதோட மூளையை எடுத்து டபா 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 டபான்னு சாப்பிட்டுச்சு. ஃபுல்லாக சாப்பிட்டுச்சு. சாப்பிட்டோன்னே சாப்பிட்டு பசாமல் அமைதியாயிடுச்சு. அம்மா நேராக சிங்கராஜா வந்தார். எல்லாம் பார்த்துட்டு, ஆ எங்க இதுக்கு மூளையா காணுமே, மூளை எங்க போயிடுச்சு அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த நரி என்ன சொல்லிச்சு, சிங்கராஜா சிங்கராஜா அது வந்து நான் கூப்பிட்ட உடனே எது கேட்காம வந்துச்சு, ஏமாந்து வந்துச்சு, அதுக்கு எப்படி சிங்கராஜா மூளை இருக்கும், மூளை இல்லாதனால தானே வந்துச்சு. ஓ பேஷ் பேஷ், இது என்ன சொல்லிச்சு சிங்கராஜா, ஓ நரி பேஷ் பேஷ், நீ சூப்பர், கரெக்டாக சொன்ன, அதுக்கு ஏன் மூளை இருக்குது, மூளை இல்லாமல் தான் இருக்கும், கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து மீதி வந்து சாப்பிட்டுச்சு. அப்போ மூளையை வந்து இது சாப்பிட்டது அதுக்கு தெரியல. இப்போ வந்து என்னாச்சு, சிங்கராஜா நரியிட்ட ஏமாந்து போச்சு. இதுல என்ன புரியுது, என்னதான் சிங்கம் காட்டுக்கு சிங்கமா இருந்தாலும் மூளை வந்து கம்மி, நரி ஷார்ப், நரி போல இருக்கணும்டா, நரி போல வேலை செய்யணும்டான்னு எதுக்கு சொல்லிக்கிறாங்க, மூளை ஜாஸ்தி நரி. இதுதான் Singam Nariyidam Yaamarntha. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த கதையில் வரேன் நான். இதுவரையும் விடைபெறுகிறேன். வணக்கம், பாய்.